திருப்பூரில் குப்பை கொட்டும் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு செய்து கொடுத்த முன்னாள் சட்டமன்ற அமைச்சர் தோப்பு வெங்கடாசலம் அவர்களுக்கும் பொதுமக்கள் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபு சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது.
நமது பிரபு அவர்களிடத்திலே சொன்னோம், ஒரு போராட்டக் குழுவை நாம் உருவாக்குவோம் என்று சொன்னது பொழுது அதற்கு நீங்களே தலைவராக இருங்கள் என்று என்னிடத்திலே சொன்னார்கள். என் மீது உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய கோபம் இருக்கிறது என்று கேட்டுவிட்டு, நாம் தலைவராக இருப்பதை விட இந்த போராட்டம் என்று வந்துவிட்டால் களத்திலே நிற்பதற்கு தகுதியானவர்கள் யார் என்று சொன்னால் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் என்றைக்கும் கருத்துக்களிலே கொள்கையாக கொள்கை கருத்துக்களில் உறுதியாக இருக்கக்கூடிய, அந்த கருத்துக்களில் போராளியாக இருக்கக்கூடிய இன்றைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மரியாதைக்குரிய பேரூராட்சி ஊத்துக்குளியினுடைய துணைத் தலைவராக இருந்து சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கிற திரு சகோதரர் சரவணன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தெற்கு ஒன்றியத்தினுடைய பொருளாளராக இருந்து கொண்டிருக்கிற திரு கணேசன் அவர்களை.